Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இடி வரப்போகுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எடப்பாடி டெல்லிக்கு போறாருன்னா அவர் யாரை போய் பார்க்க போறாரு? கட்சி அலுவலகத்தை பார்க்க போறாரா இல்லை அமித்ஷாவை பார்க்க போறாரா? எத்தனை தடவை எடுத்து சொல்றது நாங்க? நானா இருக்கட்டும், திரு வில்சனா இருக்கட்டும், திரு திருச்சி சிவாவா இருக்கட்டும், எத்தனை தடவை தான் இந்த அஞ்சு ஜட்ஜு சொல்லியிருக்காங்கன்றதை எடுத்து சொல்ல முடியும். இதை தாண்டி அவங்க வேற என்ன எதிர்பார்க்குறாங்க? தமிழ்நாட்டில இருந்து தான் போயிருக்கிறாங்க மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள். தமிழ்நாட்டிலேருந்து தான் திரு எல்முருகன் போயிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருந்து எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வரணும்னு பி bjp எதிர்பார்க்குறாங்க. ஆனால் தமிழக மக்களுடைய நலனை க கருத்தில் கொள்ளாமல் இருக்கிறாங்கல்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பெரியாரின் வழியிலும் அண்ணாவின் வழியிலும் நடப்போம் என்று சபதம் ஏற்றுக்கொண்ட அதிமுக அதை ஏற்றுக்கொள்ளுமா? பாஜக இங்கே வளருவதற்கு இடம் தருமா?
ஆனா அதே அண்ணாவையும் பெரியாரையும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட திமுக பாஜகவுடன் வாஜ்பாய் காலத்துல கூட்டணி வைத்தது தானே.
நிச்சயமா வச்சு வச்சிருந்தோம். அவங்க அப்படிப்பட்டவர்கள் தான், ம மக்களை மதத்தின் பால் பிரிக்கக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிறத தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அந்த உணர்வு இருக்கும் வரை பாஜகவால் இங்கே ஜெயிக்கவே முடியாது.
இப்ப எக்ஸ்ல கூட அமித்ஷா போட்டது point nought nought one percent கூட அநீதி நடக்காது.
அநீதி இழைப்பவர்கள் எப்போ நாங்கள் செஞ்சது அநீதின்னு ஒத்துக்கிட்டாங்க?
அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி அமையும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றாரு நாடாளுமன்றத்துல.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன சொன்னாங்க? எப்பவுமே அதான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆசை அது. அதற்கான களம் இங்கே இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல தமிழக மக்கள் வந்து எதை ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்குவாங்களே தவிர ஆதிக்கவாதி ச சக்திகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த மா இந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலம், அந்த மக்களுடைய மனநிலை வேற எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கவே இருக்காது. நாம் இன்றைக்கும் கூட மதங்களை கடந்து இனங்களை கடந்து ஒற்றுமையாக தான் இருந்துக்கிட்டே இருப்போம், இருந்துக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா நமக்கு கற்றுக் கொடுத்த தமிழ் இலக்கியம், தமிழ் வரலாறு அப்படிப்பட்டது. அதை அவங்களால மேட்ச் பண்ணவே முடியாது. அவங்க அப்படிப்பட்டவர்கள் தான், ம மக்களை மதத்தின் பால் பிரிக்கக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிறத தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அந்த உணர்வு இருக்கும் வரை பாஜகவால் இங்கே ஜெயிக்கவே முடியாது. ஆட்சி அமைக்கிறது இருக்கட்டும், ஒரு சீட்டில் கூட ஜெயிக்க முடியாது.
சரி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வரிசையா நீங்க ஒவ்வொரு இது சொல்லிட்டு வந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றாங்க அப்படின்னா இருபத்தி ஒண்ணுல அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து நாலு எம்எல்ஏ வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ சொல்றாங்க அப்படின்னா அடுத்து அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது கூட்டணிக்காகன்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. இப்போ அடுத்த கட்டமா அதிமுக அப்படிங்கிற கட்சியை வைத்து உள்ளே நுழைவதற்கான ஒரு சாத்தியம் இருக்கு. அந்த நாலுங்கிறத இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போய் அவங்களோட அண்ணாமலை இங்க சொல்றாரு அது மாதிரி ஒரு கோலை அச்சீவ் பண்றதுக்கு இருக்குதா?
அடுத்த அரசியல் கட்சிகளை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல. இருந்தாலும் நீங்கள் உங்கள் கேள்வியிலிருந்தே பதில் இருக்குது. அவர்கள் வளருவதற்கு அதிமுக இடம் கொடுக்குமா? அவர்கள் கொள்கையின் பால் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருந்த அண்ணாவும் பெரியாரும் இருந்தால் இதை அனுமதிப்பார்களா? பெரியாரின் வழியிலும் அண்ணாவின் வழியிலும் நடக்கக்கூ நடப்போம் என்று சபதம் ஏற்றுக்கொண்ட அதிமுக அதை ஏற்றுக்கொள்ளுமா? பாஜக இங்கே வளருவதற்கு இடம் தருமா அப்படிங்கிறத அவங்களுடைய மனசாட்சிக்கு தான் டிசைட் பண்ணணும், நாங்கள் சொல்ல முடியாது.
ஆனா அதே அண்ணாவையும் பெரியாரையும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட திமுக பாஜகவுடன் வாஜ்பாய் காலத்துல கூட்டணி வைத்தது தானே?
நிச்சயமா வச்சு வச்சிருந்தோம். அந்த வாஜ்பாய் காலத்தில் இருந்த அந்த மதவாத பிரச்சனைகள் அப்ப பெருசா இல்லை. இப்ப இவங்க மதவாதத்தின் அடிப்படையில் தான் கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். வாஜ்பாய் என்ற தனிப்பட்ட தலைவருக்கும் பிஜேபிக்கும் வித்தியாசம் இருக்கு. இது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அரசியல் தெரிந்த புரிந்த எல்லாருக்குமே இந்த வித்தியாசம் தெரியும். Vajpayee led B J P, Modi led B J P, they are uncomparable.
ஆனா தனி மனிதரோட நீங்க வைக்கல, ஒரு கட்சியோ தான் வச்சீங்க நீங்க.
தனி மனிதர் மேல் இருந்த மரியாதை, அவர் வந்து மதவாதத்தை இங்கே வந்து கொண்டு வர மாட்டார், எல்லாருக்கும் நல்லா இருப்பார் அப்படின்னு நினைச்சோம். அது நடந்தது. வாஜ்பாயால் வந்து எந்த தொந்தரவும் யாருக்கும் வந்ததில்லை. தமிழகத்தில் வந்து நாங்கள் இந்த கோயிலில் போய் பிரச்சனை பண்ணுறோம், அந்த கோயிலில் போய் பிரச்சனை பண்ணுறோம்னு வாஜ்பாய் காலத்தில் நடந்தது அல்ல.
சரி, இப்போ இந்த கேள்வி எதுக்காக வருதுன்னா, சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பேசும்போது கூட சொன்னாரு, அதிமுக பத்தி உங்க கணக்க வேற யாரோ எங்கே இருந்தோ போடுறாங்க சாணக்கிய வியூகத்தோட அப்படின்னாங்க. சட்டப்பேரவையில அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் டெல்லி போயிருக்கிறப்ப அப்ப அமித்ஷாவை அவர் சந்திக்கல. ஆனா சட்டப்பேரவையில் முதல்வர் பேசுகிறார், ஆஹ் இபிஎஸ் எதற்கு டெல்லி சென்றிருக்கிறார், அங்கே யாரை பார்க்க போகிறார் என்பது தெரியும் அப்படின்னு. அப்போ திமுக தன்னுடைய பிரதான எதிர்கட்சி அதிமுகவை வலுவாக வைத்திருக்க வேண்டும், அது இருமுனை போட்டியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாம் இருக்குதா திமுகவுக்கு?
ஆ இல்லை, அதை பற்றி தலைமை கழகம் தான் பேசணும். ஆ நான் அதை பற்றி பேசுறதுக்கு விரும்பல. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய உறவினர், நெருங்கிய உறவினர்கள் வீட்டில் வந்து ஐடி ரெய்டு நடக்குது, இடி வரப்போகுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி டெல்லிக்கு போகிறாருன்னா அவர் யாரை போய் பார்க்க போகிறாரு? கட்சி அலுவலகத்தை பார்க்க போகிறாரா இல்லை அமித்ஷாவை பார்க்க போகிறாரா? தங்களுடைய அரசியல் கட்சியுடைய நலன், மக்களுடைய நலன் எல்லாத்தையும் எதற்காக அவர் காம்ப்ரமைஸ் பண்ண போறாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுதானே இருக்கு. அதை பற்றி யா புதுசாக எதுவும் சொல்ல வேண்டியது இல்லையே. பிரச்சனை அங்கேருந்து தானே வருது. அது வரைக்கும் ரெய்டுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் நாங்கள் பாஜ பாஜகவோடு எப்போதும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொன்னவர், எதற்காகவும் போய் பார்க்க மாட்டோம்னு சொன்னவர், வீட்டில் ரெய்டுன்னு வந்து அங்கே போய் பார்க்குறாரு, கூட்டணி பற்றி பேசலாம் அப்படின்னா என்ன? எந்த நலன் நோக்கி நடக்கிறது? இது மக்களுக்கு புரியும். அவங்க சேர்ந்தாலும் மக்கள் அதற்கான விடையை சரியா தருவாங்க அவங்களுக்கு.
ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுன்னு நினைக்கிறேன், உதயநிதி அவர்கள் கூட போய் modi யை பார்த்து விட்டு வந்தார்.
ஆமாம் ஆமாம்
நாற்பது நிமிடங்கள் பேச்சு. ஆனா எதுக்கு என்னன்னு வெளியில வரல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் ஆட்சியில் இருக்கோம். அவர் பொறுப்புள்ள ஒரு அமைச்சர், தமிழ்நாடு நலனுக்காக அவர் பேசி தான் ஆகணும். பேச போனார். தமிழ்நாடுக்கான நலன்கள் குறித்தான திட்டங்கள் குறி குறித்தான இது ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாரு. அது குறித்து பேசினாங்க. ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சரும் பிரதம மந்திரி வேற பற்றி எதை பற்றி பேசுவாங்க?
இல்ல வெளியில அதை பற்றி எதை பேசணுங்கிறது வரலங்கிறது கடந்து போன மாதிரி இருந்ததோ?
பொறுப்புள்ள அப்படி இல்லையே, ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க, அதற்கான பதில்கள் வந்திருக்கு. செய்ய போகிறாங்களே செய்யலைன்றது அது வேற. ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம்ல, அது அதை குறித்து தானே பேச முடியும்.
சரி
பிரதமர் அலுவலகத்தில் நீங்கள் போய் சாதாரணமாக வந்து எந்த அஜெண்டாவும் இல்லாமல் போய் பார்த்துட முடியாது. நாங்கள் இதுக்காக கேட்குறோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாதான் அவங்க அப்பாயின்மெண்ட்டே தருவாங்க. அதன் அடிப்படையில் தான் போய் பார்க்கணும்.
சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுல எப்படி ஒரு தேர்தல் களம் இருக்கும்னு உங்களுடைய அனுபவம், உங்களுடைய பார்வையில எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒன்று, ஒரு வருடம் இருக்கிறது. அதை பொறுத்து திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றி எண்பதுல ஜெயிக்குமா இரநூறுல ஜெயிக்குமான்றது தான் பிரச்சனை எங்களுக்கு. பிரச்சனை இல்லை. அது இந்த ஒரு வருடத்தில்
இருநூறு இலக்கு வச்சிருக்கீங்க.
ஆமாம் இரநூறு இலக்கு வச்சுருக்கோம். நிச்சயமாக இன்னைக்கு தேர்தல் வச்சிங்கனாலும் நூற்றி எண்பதுக்கு மேலே தான் ஜெயிப்போம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு ஒரு கஸ் கிடையாது. எல்லா தரப்பு மக்களுக்கும் சரியான திட்டங்களை வகுத்து சரியாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க தமிழக முதல்வர். கான்ட்ரா டிஸ்டிங்ஷன் டு dmk, நாங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி கடந்த காலங்களில் அதிமுக என்ன பண்ணியிருக்கு அல்லது பாஜக மத்திய அரசாங்கத்திலிருந்து அரசிலிருந்து என்ன திட்டங்களை இங்கே கொடுத்துருக்கு, எதை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. கல்விக்கான தொகையை நிறுத்திட்டாங்க. நூறு நாள் வே வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு காசு கொடுக்கறதில்ல. மருத்துவக் கல்லூரிகள் கட்டமைப்புக்காக எந்த இதையும் செய்யறதில்ல. எய்ம்ஸ் இன்றைக்கு வரைக்கும் கட்டி முடிக்கல. இப்போ கொண்டு வந்திருக்க ஃபினான்ஸ் பில்லை பாருங்க, பன்னெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் வரி கிடையாதுன்னு சொன்னவங்க ஸ்லாப்ஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க, நாலு லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ அப்படின்ட்டு. அது மட்டுமல்ல, பதினைந்து பத்து சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் for the purpose of union, அதாவது ஒன்றிய அரசினுடைய பயன்பாட்டிற்காக சர்சார்ஜ் போடுவேங்கிறாங்க. சர்சார்ஜ் ஏன் போடுறாங்க? அதை வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்க தேவையில்லை. நான் கட்டுற நூறுரூவா டேக்ஸில் நூறுரூவா நான் டேக்ஸ் கட்டணும்னா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா சர்சார்ஜ். அப்போ நூறுரூவாயை வந்து டிவிசிபிள் பூலில் வந்துடும், பத்து ரூபா அவன் தனியாக எடுத்துகிட்டு போயிடுவான்.
பண்ணிக்கலாம், அப்படியே போயிட்டான்.
அது மாதிரி ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அது இந்த மக்களுக்கு என்ன நல்லது செய்திருக்காங்க?
எல்லாத்துலயுமே ஒரு தடுப்புன்னு எடுத்துக்கலாம். ஆனா இப்போ இப்போ பேச வேண்டிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன், அது சுருக்கமாகவும் இருக்கட்டும், ஏன்னா நிறைய இதை பற்றி நம்ம விவாதித்து விட்டோம். நீட் இப்ப சமீபத்துல ஒரு மாணவி கூட தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். திமுக அதனுடைய வாக்குறுதியிலையும் நீட்டை வந்து விலக்கு கேட்போம் அப்படின்னாங்க, சூட்சுமம் தெரியும் அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சொன்னாங்க.
நிச்சயமா
இதெல்லாம் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது.
நிச்சயமா
ஒரு வழக்கறிஞரா இந்த இடத்துல நீங்க கொடுத்த வாக்குறுதி அதை எந்த முறையில நீங்க வந்து அதை சார்ட் அவுட் பண்ணணும்னு நினைச்சீங்க? எது இப்ப தடங்களா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மத்திய அரசினுடைய அணுகுமுறை ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீட்டு விலக்கு கேட்டு அனுப்பிச்சோம் கவர்னர்கிட்ட, கவர்னர் திருப்பி அனுப்புகிறார். ரெண்டாவது தடவை அனுப்புகிறோம், பார்லிமெண்ட்டுக்கு, ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சுடுறாங்க. ஜனாதிபதி வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ, மத்திய அமைச்சரவை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு கட்டுப்படுவது தான் அவங்களுடைய வேலை. அவங்க இன்னும் நிராகரிக்கவும் வரல, திருப்பியும் அனுப்பல, ஒப்புதலும் தரல, அப்படியே வச்சிருக்கிறாங்க. அது எங்களுக்கு தெரிஞ்ச சூட்சுமம், அதாவது சட்டப்பூர்வமான வழிகளாக நாங்கள் பார்த்தது வந்து இதுதான். அதாவது நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வந்து கவர்னர் ஒப்புதல் தருவார் அல்லது ஜனாதிபதி தருவார். அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஆஸ் சூன் as possible அப்படின்னு ஒரு வேர்டை யூஸ் பண்ணுது. எவ்வளவு விரைந்து செய்ய முடியுமோ அவ்வளோ விரைந்து செய்யும். எதை ஒரு மசோதாவை அனுப்பிச்சா அது ஜனாதிபதிக்கே போனால் கூட ஜனாதிபதி விரைந்து முடிவெடுக்க வேண்டும். இரண்டு மூன்று வருடங்களுக்கு மேலே விரைந்து முடிவெடுக்காமல் இருக்கிறாங்க. இது ஒரு அரசியல் சிக்கல், அரசியல் அமைப்பு சிக்கல். இது அரசியலாக பார்க்க வேண்டாம். அது அரசியல் அமைப்பில் எப்படி நடந்து கொள்ளக்கூடாது, இது ஜனாதிபதி மேலே சொல்ல முடியாது நம்ம. ஏன்னா அவங்க வந்து இது ஆஹா ஜனாதிபதி is above all.
ப்ரெஷர் பண்ண முடியாது.
அவங்கள வந்து எந்த குறைக்கும் நம்ம சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது கூட. ஆனால் ஜனாதிபதிக்கு உரிய அட்வைஸ் கொடுக்க வேண்டியது மத்திய அமைச்சரவை. ஏன்னா ஜனாதிபதி அவர்கள் Aid and advice of the council of ministers, அமைச்சர்களுடைய அறிவுறுத்தலின் பேரிலும் உதவியுடன் தான் எல்லா முடிவுகளையும் எடுக்க வேண்டும். அப்போ அமைச்சரவையே ஒப்புதல் கொடுக்காம வச்சிருக்கிறாங்க, அல்லது அமைச்சரவை ஜனாதிபதி கிட்ட எடுத்துக்கொள்ள சொல்லாமல் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்து தான் போயிருக்கிறாங்க மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், தமிழ்நாட்டிலேருந்து தான் திரு எல் முருகன் போயிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருந்து எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வரணும்னு பி bjp எதிர்பார்க்குறாங்க. ஆனால் தமிழக மக்களுடைய நலனை க கருத்தில் கொள்ளாமல் இருக்கிறாங்கல்ல. அந்த அமைச்சரவை பேசணும்ல அதை பற்றி.
ஆனா நான் ஒரு தெளிவுக்காக கேட்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வரும்போது மத்தியில இருந்தது பாஜக தான். அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்குமே அவங்க தான் இருப்பாங்கன்னு தெரியும். அப்ப எந்த ஒரு நம்பிக்கையில் இந்த அமைச்சரவை மூவ் பண்ணி உங்களுக்கு இதை வந்து தீர்வு கொடுப்பாங்கன்னு நீங்க நினைச்சு இந்த வாக்குறுதி கொடுக்குறீங்க?
ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஒரு விஷயத்திலேயாவது நியாயம் தர்மம் இல்லைன்னா கூட சட்டப்படியாவது நடந்துக்கணும்னு எதிர்பார்த்தோம். ஒன்று. இரண்டாவது, நாங்கள் ஏன் இதை எதிர்பார்த்தோம்? ஒரு அரசியல் கட்சியாக எதிர்பார்த்தோமா அப்படின்னா இல்லை. பல்வேறு உயர்நீதிமன்ற தீர்ப்புகள், அமைச்சரவை இப்போ இது இது ஒரு சட்டம் சார்ந்த ஒரு விஷயம். சட்டத்தை எப்படி அணுகணும்? ஒன்று, சட்டத்தில் இருக்கிற பிளெயின் வேர்ட்ஸை வந்து இன்டர்பிரேட் பண்ணி அவங்க பார்க்கணும், அல்லது உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் தங்களுடைய முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த சட்டம் இதைத்தான் சொல்லுகிறது என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய வகையில் அந்த முடிவை எடுக்கணும். உச்ச நீதிமன்றத்தில் மாண்புமிகு பானுமதி உச்ச நீதிமன்ற நீதிபதி பாது பானுமதி அவர்கள் அவங்க தீர்ப்பில், அது ஐந்து நீதிபதிகள் அடங்கிய ஒரு தீர்ப்பு, அதில் மருத்துவக் கல்லூரிகளுக்கு மாணவர்களை சேர்க்கும் அந்த செயல் மாநிலங்களிடம்தான் இருக்க வேண்டும், அவர்கள்தான் சரியான நீதிபதிகள் அப்படின்னு எழுதுறாங்க. அதான் லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் இப்ப இருக்கிறதுல. அதை அதை தானே அமைச்சரவை பார்க்கணும். எத்தனை தடவை எடுத்து சொல்றது நாங்க, நானா இருக்கட்டும், திரு வில்சனா இருக்கட்டும், திரு திருச்சி சிவாவா இருக்கட்டும், எத்தனை தடவை தான் இந்த அஞ்சு ஜட்ஜு சொல்லியிருக்காங்கன்றதை எடுத்து சொல்லணும். இதை தா இதை தாண்டி அவங்க வேற என்ன எதிர்பார்க்குறாங்க? அதனுடைய அடிப்படையில் தான் சொன்னோம். எங்களால் இதை பெற்று தந்திட முடியும் சொன்னதுக்கு காரணம், உச்ச நீதிமன்றம் இது போன்ற தீர்ப்புகளை வழங்க ஆரம்பித்து விட்டது. அது தங்களை வந்து பைண்ட் பண்ணாதுன்னு நினைச்சாங்கன்னா நம்ம என்ன பண்றோம்? ஆளும் அரசாங்கம் செய்கிறதா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வியாக நான் பார்க்குறேன். இன்னும் டீலிமிட்டேஷன் பற்றி அவங்க பேச்சுவார்த்தைக்கு வரலை. அதனுடைய விவாதத்தை எடுத்துக்கொள்வதற்காக அவர்கள் தயாராக இல்லை. தொடர்ச்சியாக த சென்னையில் வந்து குறிப்பாக தென் மாநிலங்களைச் சேர்ந்த அரசியல் தலைவர்களும் ஒரிசாலிருந்தும் பஞ்சாப்லிருந்தும் அரசியல் தலைவர்கள், முதல்வர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து ஒரு பிரகடனம் செஞ்சிருக்கிறாங்க. டீலிமிட்டேஷன் என்பது குறிப்பிட்ட மாநிலங்களை அல்லது மக்கள் தொகையை சிறப்பாக கட்டுப்படுத்திய மாநிலங்களை வஞ்சிக்கிறது, அதற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். டீலிமிட்டேஷன் பற்றி நாங்கள் பேசவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
இல்ல, அது இப்ப எக்ஸ்ல கூட அமித்ஷா போட்டது point nought nought one percent கூட அநீதி நடக்காது. அப்போ அவங்க ஒரு இது அநீதி நடக்காது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் நீங்க அந்த டீலிமிட்டேஷனை திரும்ப திரும்ப பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அநீதி இழைப்பவர்கள் எப்போ நாங்கள் செஞ்சது அநீதின்னு ஒத்துக்கிட்டாங்க? எப்பவுமே ஒத்துக்க மாட்டாங்க. நாங்கள் அநீதி இழைக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க, ஆனால் அவர்களுடைய செயல் சரியா அப்படிங்கிறது தான் இஷ்யூ. என்னென்னா, அரசியலமைப்பு சட்டமும் டீலிமிட்டேஷன் சட்டமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்சஸ் அடிப்படையில் டீலிமிட்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. அது அவங்க விரும்புகிறாங்களோ இல்லையோ, இது ஒரு சாதாரண சட்டம் கிடையாது, அரசியல் அமைப்பு சட்டம். அதற்கு அனைவரும் கட்டுப்பட்டவர்கள். அவங்க அரசியல் அமைப்பு சட்டத்தைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டீலிமிட்டேஷன் செய்யணும். அரசியலமைப்பு சட்டம் பிரிவு எண்பத்தி ரெண்டில் என்ன சொல்கிறாங்க? ஆர்டிகல் எயிட்டி டூவில் சென்சஸின் அடிப்படையில் பாராளுமன்றம் முடிவு செய்யக்கூடிய முறையில் டீலிமிட்டேஷன் பண்ணலாங்கிறாங்க. அது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கலாம், இல்லை வெவ்வேறு அடிப்படையில் இருக்கலாம். ஆனால் அது எந்த முறை அப்படிங்கிறத பாராளுமன்றம் தான் டிசைட் பண்ணும். அப்படி பாராளுமன்றம் முடிவு பண்ணது தான் டீலிமிட்டேஷன் ஆக்ட். டீலிமிட்டேஷன் ஆக்டில் என்ன சொல்லிடுறாங்க? மக்கள் தொகையில் அடிப்படையில் மட்டும்தான் செய்வோங்கிறாங்க. இப்போ மக்கள் தொகையில் எடுத்துக்கோங்க, உத்தரப்பிரதேசத்துடைய மக்கள் தொகைக்கும் தமிழக மக்கள் தொகைக்கும் கேரளாவுக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் ஒரிசாக்கும் பஞ்சாபுக்கும் நிச்சயமாக மக்கள் தொகை மிக குறைவாக இருக்கிறது. ஃபெர்டிலி டோட்டல் டிஎஃப்ஆர் ரேட்டுன்னு சொல்கிறாங்களா, டிஎஃப்ஆர் வந்து ஒன் பாயிண்ட் எயிட்டில் தான் இருக்கிறாங்க இவங்கெல்லாம். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎஃப்ஆர் வந்து ரெண்டு புள்ளி நாலுக்கு மேலே தான் வச்சுருக்கிறாங்க. அப்படின்னா மக்கள் தொகை அடிப்படையில் பண்ணால் பத்து லட்சத்துக்கு ஒரு தொகுதின்னு வரையறுத்தாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இப்போ இருக்கக்கூடிய எண்பது தொகுதிகள் நூற்றி நாற்பதுக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேலே அதிகமாக போயிடும். நம்ம தொகுதிகள் முப்பத்தி ஒன்பதுலேருந்து குறைஞ்சி போயிடும். அப்படியே இல்லைன்னா கூட ஒன்று அல்லது இரண்டு தொகுதிகள் அதிகமாகலாம். ஏற்கனவே நாம் நாற்பது தொகுதி, நான் பாண்டிச்சேரியோடு சேர்த்து சொல்கிறேன், நாற்பது தொகுதி இருக்கிறோம்.
சரி,
உத்தரப்பிரதேசம் எண்பது தொகுதி இருக்குது. எங்களுக்கு அஞ்சு கூட்டி தரீங்க, நாற்பத்தஞ்சு தரீங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ தருவீங்க? எண்பதுலேருந்து நூற்றி இருபது நூற்றி நாற்பது அப்படின்னு போவீங்க. அப்போ அவங்க இரண்டு மடங்கு தொகுதிகள் எடுத்துக்குவாங்க. நாம் எந்த ஒரு நம்ம வாய்ஸை இது பண்ண முடியாத நிலைமையில் இருப்போம்.
இல்ல
நாடாளுமன்ற தொகுதியில் மட்டுமா பிரச்சனை அப்படின்னு கிடையாது கேட்டால் கிடையாது. நாடாளுமன்ற தொகுதிகளுடைய அடிப்படையில் சட்டமன்றங்களுடைய தொகுதிகள் வ வரையறை செய்யப்படும். அப்போ சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்றவாறு தான் மேலவைக்கு ராஜ்யசபாவுக்கும் நீங்கள் மெம்பர்ஸ் அனுப்புவீங்க. அப்போ ராஜ்யசபாலையும் உங்களுடைய எண்ணிக்கை குறையும். அப்போ அந்த நான்கு அல்லது ஐந்து மாநிலங்கள் எதை தீர்மானிக்கிறதோ அதுதான் இந்தியா முழுவதற்கும் சட்டமாக போகும். இதைத்தான் நாங்கள் வந்து அநீதின்னு சொல்கிறோம். இது அப்படி கிடையாது, அநீதி இழைக்க மாட்டோம்னு சொல்கிறார் இல்லையா?
ஓகே,
பாப்புலேஷன் பேசிஸில் பண்ண மாட்டோம்னு சொல்ல ஒரே வார்த்தை சொன்னார்னா அநீதி இல்லைன்னு நாங்கள் எடுத்துக்குவோம் இல்லையா?
சரி. ஐந்து வருட காலம் இருபதுலேருந்து பதவிக்காலம் முடிவடைய போகிறது அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏற்பட்ட திருப்தி அப்படிங்கிறது, மன திருப்தி, திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராக இந்த ஐந்து வருடங்கள் நான் பணியாற்றினேன், எனக்கான திருப்தி அப்படிங்கிறது, குறைங்கிறது என்ன இருக்கு, அடுத்து எதிர்பார்ப்பு என்ன இருக்கு?
அதில் வந்து அப்படின்னா குறைனா நான் போன முதல் வருடம் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நான் போனேன். டுவெண்ட்டி டூ வரைக்குமே கூட கொரோனா பாதிப்புனால மிகப்பெரிய நாடாளுமன்ற ஒர்க்கு என்னன்னு முடங்கி தான் இருந்தது.
நடவடிக்கைகள் முடங்கி தான் இருந்தது.
டுவெண்ட்டி டூ வரைக்கும் அதில் போயிடுச்சு. There after twenty டூக்கு அப்புறம் நான் எனக்கு கொடுத்த எல்லா சப்ஜெக்ட்லேயும் நல்லா பேசியிருக்கிறேன். அது ஒரு நல்ல திருப்தி. ரெண்டாவது, கழகத் தலைவர் அவர்கள் வந்து என்னை ஹோம் டிபார்ட்மெண்ட் அந்த கமிட்டியில் போட்டாங்க. அதில் வந்து இந்த மூணு சட்டங்களுக்கான அந்த கமிட்டியில் நான் ஒரு மெம்பராக இருந்தேன். திரு மரியாதைக்குரிய திரு பி சிதம்பரத்துலேருந்து திரு டெரிக் ஒபிரியன்லேருந்து எல்லாரும் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கமிட்டியில் எல்லா இன்ட்ராக்ஷனையும் என்ன பண்ண வச்சாங்க. They are great people, great parliamentarians. இருந்தாலும் அவங்க ஆஸ் யங்ஸ்டராக என்னை என்கரேஜ் பண்ணுறதுக்காக திரு மரியாதைக்குரிய திரு திக்விஜய் சிங் அவங்க எல்லாம் அதில் மெம்பர்ஸாக இருந்தாங்க. எல்லாரும் மேபி நான் ஒரு லாயர் ப்ராக்டிஸிங் நான் கிரிமினல் சைடுன்றதுனால அதை விட்டு அப்படின்னு சொன்ன சொல் நினச்சிருப்பாங்க.
You deserve sir.
பட் அந்த மூணு பேருமே, திரு திக்விஜய் சிங், திரு ப சிதம்பரம் அவர்கள், திரு டெரிக் ஓப்ரையன், எல்லாரும் they allowed me to interact more. அதில் அந்த கமிட்டியில் சர்வ் பண்ணது வந்து நான் மிகப்பெரிய திருப்தியான ஒரு விஷயமா பார்க்குறேன். I contributed something to that committee. அது ஒன்று முக்கியம். குறைகளா அப்படின்னு பார்க்குறதுனா சில நேரங்களில் வழக்குகள் இருக்குன்ட்டு நான் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. முழு செஷன்லேயும் அல் at least three four days நான் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது, உச்ச நீதிமன்றத்துக்கு. அது ஒன்று. இன்னும் கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். I have to improve myself, அதான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், வாழ்த்துக்கள்.
Thank you very much.
நிறைய தகவல்களை நீங்க சொல்லியிருக்கீங்க, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. நன்றி.
Thank you very much.
இதுவரை வழக்கறிஞரும் திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினருமான திரு nr elango அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.